om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ரொம்ப நாளா யோகம் வரும், அதிர்ஷ்டம் அடிக்கும், நல்லது நடக்கும்னு எதிர்பார்த்து காத்திருந்த உனக்கு இது வரைக்கும் உன் வாழ்க்கையில எந்த நல்லதும் நடக்காம நீ ரொம்ப நொந்து போய் சோர்ந்து போய் இருக்கதை பார்த்துட்டு தான் உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காகவே உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். நாளைக்கு நிச்சயமாக நான் சொல்ல போற ரெண்டு விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. மிக மிக யோகமான அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாளாக நாளைய நாள் இருக்க போகுது என் செல்வமே. இத்தனை நாளா எது கிடைக்கலன்னு நினைச்சு ரொம்ப சோகமா சோர்ந்து போய் இருந்தியோ, எதை நீ பெருசா நினைச்சியோ அது நாளைக்கு அழகாக அற்புதமாக உன் வாழ்க்கையில கிடைக்க போறது. அதாவது நீ எதிர்பார்த்தது கிடைச்சு நீ ஆசைப்பட்ட நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்க போகுது என் செல்வமே. எதுவுமே கிடைக்காத வரைக்கும் அதை பெருசா அற்புதம்னு நினைக்கிற நீ உன் கைகள்ல வந்து சேர்ந்துச்சுன்னா அதை மிகவும் அற்பமாக சாதாரணமாக நினைக்க ஆரம்பிச்சிடுற. முதல்ல இந்த குணத்தை மாத்திக்கோ. கையில கிடைக்காததை சாதாரணமாகவும் கையில கிடைச்சதை அற்புதமாகவும் நினைக்க பழகு. ஏன்னா உன் அப்பன் murugan ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்காக பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டும் உனக்கானதை பார்த்து பார்த்து உன் கைகளில் கொடுத்துக்கிட்டும் இருக்கேன். நிச்சயமா மிக சாதாரணமானதை உனக்காக உன் கைகளில் கொடுக்க மாட்டேன். நீ ஆசைப்பட்டதை விட சிறப்பான அழகான அற்புதமான விஷயத்தை தான் உன் கைகளில் வந்து சேர்ப்பேன்றதை புரிஞ்சுக்கோ. ஒரு முறை நீ தோத்து போயிட்டினா அதுக்கு யாரையாவது காரணம் சொல்லலாம். ஆனா ஒவ்வொரு முறையும் நீ நினைச்சது நடக்காம போகுது, ஒவ்வொரு முறையும் நீ நினைச்ச விஷயம் தப்பாவே நடக்குது, நீ தோத்துக்கிட்டே இருந்தீனா அதுக்கு கண்டிப்பா நீ மட்டும்தான் காரணம். எந்த விஷயத்துல என்ன தப்பு செய்யறாங்கிறத யோசி. நீ தோற்று போவதற்கு முழு முதற் காரணமாக நீ தான் இருக்கிறன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி சரி செய்யணும்னு யோசிச்சீனா அதை சரி செய்ய வேண்டிய வித்தைகளையும் அதை சரி செய்வதற்கான வழிகளையும் நான் உனக்கு புரிய வைப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில உன்னை அழுக வச்சவங்களை கூட நீ மறந்துடலாம். நீ எத்தனையோ பேர் முன்னால எதுக்காகவெல்லாம் அழுதுருக்க. ஆனா ஒருபோதும் உன்னை அவமானப்படுத்தினவங்களையும் தலை குனியும்படி பேசினவங்களையும் ஒருபோதும் மறக்காதே. அப்படிப்பட்டவங்க முன்னால நீ வாழ்ந்து காட்டுறது மட்டும்தான் நீ ஜெயிச்சதற்கான அடையாளமாக இருக்கும். அப்பா முருகா, எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம் தானே என்கிட்ட வந்து கேட்ட? இதே போலதான் உனக்கு முன்னால இருந்தவங்களும் என்கிட்ட வந்து கேட்டாங்க. ஆனா காரணம் என்னன்னா, உனக்கு முன்னால என்கிட்ட வந்து சொன்னாங்க பாரு எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம்னு. அவங்க வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டத்துக்கு காரணகர்த்தாவாக நீதான் இருந்தாய் என் செல்வமே. நான் யாருக்கும் எந்த துரோகமும் செய்யலையேன்னு யோசிக்கிறியா? நீ அறியாமல் செய்யறது பல தவறுனா நீ அறிந்தே செய்வதும் ஒரு சில தவறுகள் இருக்கதான் செய்து. நீ தெரிஞ்சும் தெரியாமலும் சில தப்பான விஷயங்களை செஞ்சுக்கிட்டும் சில தவறான விஷயங்களை உன்னை அறியாமலேயே பேசக்கூடிய அளவுக்கு பலவீனமான ஆளாக இருக்க.
நீ செய்த தவறுதான் இப்போது உனக்கான தண்டனையை கொடுத்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா கூடிய சீக்கிரம் உன் அப்பன் murugan அனைத்தையும் சரி செஞ்சிடறேன். பிடிச்சவங்க யாராவது உன்கிட்ட பேசலைன்னா அதுக்காக நீ கவலைப்படாத. அவங்களுக்கு நிஜமாவே உன்னை பிடிச்சிருந்தா கண்டிப்பா உன்கிட்ட பேசாம இருக்க மாட்டாங்க. அவங்க மனசு துடிச்சிருக்கும், அவங்க உதடுகள் துடிச்சிருக்கும், அவங்க வார்த்தைகள் உன்னை நோக்கி வந்திருக்கும். எப்பவுமே ஒருத்தர் யாராவது உன்கிட்ட பேசாம இருக்காங்கன்னா அது கோபம் மட்டும் இல்ல, அது உன் மேல இருக்கக்கூடிய வெறுப்பும் தாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உன்னை பேசாதவர்களை பற்றி யோசிக்காமல் சற்றுன்னு அவங்களை விட்டு விலகி நிற்க தயாராக இருந்துவிடு என் செல்வமே. ஒவ்வொரு உலக மனிதர்களும் அவரவர்களுடைய உலகத்துல அவங்க தான் சரியானவங்களா, நியாயமானவங்களா, ஒசத்தியானவங்களா நினைச்சுக்கிறாங்க. தவறை சரியாக செய்யாதவன் கூட தலை நிமிர்ந்து நிற்கிறான். ஆனா நல்லதை தப்பா செஞ்ச நீ மட்டும் ஏன் தலை குனிஞ்சு வாழணும்? நீ எல்லாருக்கும் நல்லதை தான் செஞ்ச. ஆனா உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டவங்களும் தவறா நினைக்கிறவங்களும் உன்னை பத்தி தப்பா பேசிக்கிட்டு இருக்கதால நீ ஒருபோதும் தலை குனிஞ்சு வாழணுன்ற அவசியம் இல்லை. தப்பு செஞ்சவனே தலை நிமிர்ந்து கம்பீரமாக நடந்து போகும்போது என் அன்பு பிள்ளையான நீ ஒருபோதும் யார் முன்னாலும் தலை குனிய கூடாது. இந்த உலக வாழ்க்கையில உன்னை விட சிறப்பா வசதியா செல்வ வளத்தோட நிறைய பேர் இருக்கலாம். ஆனா உன் வாழ்க்கையில நீ படுற கஷ்டத்தையும் யாராலும் சரி கட்டவோ சமாளிக்கவோ உன்னை விட சிறப்பாகவோ வாழ முடியாது என் செல்வமே. உன் வாழ்க்கையை உன்னால மட்டும்தான் சரி செய்ய முடியும். உனக்கு மட்டும்தான் அதை சமாளிக்கக்கூடிய திறமை இருக்குன்னு தெரிஞ்சுதான் உனக்கு இந்த கஷ்டத்தை கொடுத்துருக்கேன். ஆனா கூடிய சீக்கிரம் இந்த வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையவே நீ சிறப்பாக மாத்தி சந்தோஷமாக வாழத்தான் போற. பணம், பதவி, அதிகாரம், அந்தஸ்து, புகழ் மட்டும் சிறப்பான வாழ்க்கை கிடையாது. சிறப்பான வாழ்க்கைனா என்னன்னா, பசிக்கும் போது நல்லா நிம்மதியா வயிறு நிறைய சாப்பிடணும். தூக்கம் வரும்போது நல்லா நிம்மதியா எந்த கவலையும் இல்லாம நிம்மதியா தூங்கணும். யாருக்கிட்டையும் கடன் வாங்காம எந்த கடனும் இல்லாம நிம்மதியாக வாழ்க்கை வாழ்றதுன்னா சிறப்பான வாழ்க்கை. அப்படி நீ நிம்மதியா நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கும்படியும் யாரிடமும் கடன் பிரச்சனை எந்த கஷ்டமும் இல்லாம சந்தோஷமாக வாழும்படியும் உனக்கான வாழ்க்கையை சிறப்பா அமைச்சு தரப்போறேன். நாளைக்கே அதற்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில நடக்கும். நீ யாருக்கு மேலையாவது கோபப்பட்டா நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்ப, கோபம் உன்னையே அழித்து விடக்கூடிய எதிரின்னு. கோபம் மட்டுமல்ல, அன்பும் கூட உன்னையே அழிச்சிடும். அடுத்தவங்க மேல அதிகமா அன்பு வச்சினா அதுவே உனது பலவீனமாக மாறி உன்னை அழிக்க ஆரம்பிச்சிடும் என் செல்வமே.
அன்பு காட்டுறதும் அளவோட இருக்கணும். கோபப்படுறதும் உன்னுடைய ஒரு பாதுகாப்புக்கான ஆயுதமாக இருக்கணும். ஒரு மனிதன் வேணும்னே உன்கிட்ட வந்து தப்பு செய்றாங்க, தப்பா நடந்துக்கிறாங்கன்னு தெரியும் போது, உன்னை கஷ்டப்படுத்துறாங்க, உன் மனசை நோகடிக்கிறாங்கன்னு தெரியும் போது உன்னுடைய கோப முகத்தை காட்டுவதில் தப்பே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில கோபத்தை உன்னுடைய ஆயுதமாக பயன்படுத்திக்கோ. அதே நேரத்துல அன்பையும் ஒரு ஆயுதமாக, உனக்கு தேவையான விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஆயுதமாக பயன்படுத்துவதில் தப்பே இல்லை. ஆனா அந்த அன்பை பயன்படுத்தி அடுத்தவனை பலவீனமாக்குவதோ ஏமாத்துவதோ ஒருபோதும் எனக்கு பிடிக்காது என் செல்வமே. அடுத்தவங்க யாராவது மனசுடைஞ்சு போயிருந்தாங்கன்னா, அடுத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா உடனே ஓடி போய் அவர்களுக்கு தைரியம் சொல்லக்கூடிய நீ உன் சொந்த வாழ்க்கையில உனக்கு ஏதாவது பிரச்சனையோ கஷ்டமோ வந்துருச்சுன்னா மட்டும் ஏன் அப்படியே சோர்ந்து போய் கோழையாக மாறி விடுகிறாய்? நிஜமாவே உனக்கு நிறைய திறமையும் தைரியமும் சக்தியும் புத்தியும் இருக்கு. அப்புறம் என்ன, உனக்கு ஏதாவது கஷ்டமோ பிரச்சனையோ வந்தாலும் கூட உனக்கு நீயே தைரியம் சொல்லிக்கிட்டு உன் வாழ்க்கையை சிறப்பாக மாற்ற முயற்சி செய். உன் கூட இருக்கிறவங்க எல்லார்கிட்டையும் நீயாகவே தேடி போய் பேசிக்கிட்டே இருக்கிறத நான் பார்க்குறேன். சில நேரத்துல சில பேர்கிட்ட கொஞ்சம் பேசாம இருந்துதான் பாரே. பல பேர் உன் வாழ்க்கையில இருக்கிறாங்களா இல்லையானே தெரியாத அளவுக்கு காணாம போயிடுவாங்க. நீ தான் இன்னும் அன்பு, பாசம், சொந்தம், உறவுன்னு எல்லாரையும் தேடி போய் பேசுற. மற்ற எல்லாரும் ஏதாவது காரியம் இருந்தாலும் தேவை இருந்தாலும் மட்டும்தானே உன்கிட்ட பேசுறாங்க. இதை எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கிட்டு காரியவாதி, சுயநலவாதி, அடுத்தவங்களுக்கு என்ன செய்யணும்னு யோசிச்சு பேசுறவனை கண்டுபிடிச்சுக்கோ என் செல்வமே. இனிமே பொய்யே சொல்லக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது யாராவது உன்கிட்ட வந்து நல்லா இருக்கியான்னு கேட்டுறாங்க. வேற வழியே இல்லாம நல்லா இருக்கேன்னு பொய் சொல்லக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கை இருக்குன்னு எனக்கு தெரியும். அப்பா முருகா, நான் என்னதான் செய்யறது? எத்தனையோ பிரச்சனைகள் என்னை சுற்றி சுற்றி சூழ்ந்து வரும்போது என்னால நல்லாவும் இருக்க முடியல, நிம்மதியாகவும் இருக்க முடியலன்னு நீ வருத்தப்படுறது எனக்கு புரியுது. நீ எதுக்காகவும் வருத்தப்படாத அளவுக்கு எல்லாருக்கிட்டையும் நிஜமாவே மனசு உவந்து நான் நல்லா இருக்கேன்னு உண்மையை சொல்லக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையை கூடிய சீக்கிரம் மாத்த போறேன். இரவோட இரவாகவே அதற்கான எல்லா வேலைகளையும் நல்லா செஞ்சு முடிச்சு நாளைக்கு உனக்கான நல்ல செய்தியை, சந்தோஷமான அதிர்ஷ்ட செய்தியை உன்னை நோக்கி நான் கொண்டு வர்றேன். எப்பவுமே யாருடைய இடத்தையும் யாராலும் நிரப்ப முடியாதுங்கிறது தான் உண்மை. இப்ப நீயே இருக்கிற இடத்துல உன்னை வேணான்னு ஒதுக்கி வச்சுட்டு உன் இடத்துக்கு இன்னொருத்தரை யாராவது கொண்டு வரலாம்னு நினைச்சாங்கன்னா அது ஒருபோதும் முடியாது. இந்த உலகத்துல ஒருத்தரை போல அவர் மட்டும்தான் இருப்பாங்க. உன்னை பெத்த அம்மாவுக்கு பதிலா இன்னொரு அம்மாவை உன்னால நினைக்க முடியுமா?
அவர்களை நினைவுபடுத்த மட்டும்தான் முடியும். என் அம்மா போல இவங்க அதை செய்கிறாங்க இது செய்கிறாங்க நினைவுபடுத்திக்கலாமே தவிர, உன் அம்மாவை போல முழுவதுமாக உனக்கே நல்லது நினைக்கக்கூடிய நூறு சதவீதம் உண்மையான அன்பை கொட்டக்கூடிய தாயாக யாராலையும் இருக்க முடியாது என்பதுதானே உண்மை. இந்த உலகமே அப்படிதான். எந்த ஒரு மனிதரையும் யாராலும் இன்னொருத்தரால் வந்து நிரப்பிட முடியாது. இவங்க அவங்கள போல இருக்காங்க, அவங்கள போல அன்பு காட்டுறாங்க, பேசுறாங்கன்னு அவர்களை நினைவுபடுத்த முடியுமே தவிர யாராலையும் யார் போலையும் இருக்க முடியாது. அம்மானா அம்மாதான், அப்பானா அப்பாதான், துணைனா துணைதான். எப்போதும் இந்த மூன்று உறவுகளுக்கும் நீ யாரையும் பதிலீடாக யோசிக்காதே. நீ நீயாக இரு. உன்னை சுத்தி இருக்கிற உறவுகளுக்கு உண்மையாக இரு. ஆனா உன்னை யாராவது வேணா நினைக்கிற அடுத்த நிமிஷமே அவர்களை விட்டு ஒதுங்கி வந்துவிடு என் செல்வமே. நீ சிரிச்சா யாருக்கு பிடிக்காதோ, நீ சிரிச்சா யாருக்கு கோபம் வருமோ, அவங்க முன்னாடிதான் நீ நின்று இன்னும் நல்லா சிரிக்கணும். ஏன்னா நீ உன் வாழ்க்கையை கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க. உன் வருமானத்துல நீ சுயமா உழைச்சு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்க. நீ சிரிச்சா பிடிக்காது, நீ பேசுனா பிடிக்காதுன்னு யாராவது கோவப்படுறாங்கன்னா அவங்க நல்லா கோபப்படட்டும்னு நீ இன்னும் நல்லா சிரிச்சு அவங்க முன்னால சந்தோஷமாக வாழ்க்கையை வாழக்கூடிய பிள்ளையாக இருக்கணும் என் செல்வமே. எத்தனையோ தோல்விகளையும் சரிவுகளையும் கஷ்டங்களையும் சந்திச்சனே இப்போதுதான் தைரியமாய் சிரிக்கக்கூடிய அளவுக்கு பக்குவப்பட்ட பிள்ளையாக மாறியிருக்க. இப்படி எப்போதுமே சிரிச்ச முகமா சந்தோஷமா நிம்மதியா தைரியமாக நீ உன் வாழ்க்கை வாழணும். உனக்கு நிகராக உனக்கான நல்ல விஷயங்களை நீ எதிர்பார்த்தத நல்லபடியாக நடத்தி கொடுக்க நான் இருக்கேன். ஒவ்வொரு வலிமையான நபருக்கு பின்னாலும் ஒவ்வொரு தைரியமான நபருக்கு பின்னாலும் அவங்க வாழ்க்கையில சின்ன வயசுல பட்ட கஷ்டங்களும் போராட்ட கதைகளும் நிறைய இருக்கும். நீயும் உன் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு அடிபட்டு ஒவ்வொருத்தட்டையும் ஒவ்வொன்றை கத்துக்கிட்டு இப்போ தைரியமா இருக்கிற. இந்த தைரியத்தின் மூல காரணம் யாரு என்ன ஏதுன்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த தைரியமும் துணிவும் ஒருபோதும் உன்னை விட்டு போயிடக்கூடாது என் செல்வமே. நீ நினைச்சதெல்லாம் உன் வாழ்க்கையில நடக்குதோ இல்லையோ, ஆனா நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்கிறதும் அது உன்னை கஷ்டப்படுத்துறதும் எனக்கு தெரியும். இது எல்லாமே கொஞ்ச நேரம்தான். நீ கொஞ்சம் பொறுமையா இருந்தீன்னா கூடிய சீக்கிரம் அனைத்தையும் சரி செஞ்சு நீ நினைச்சது போலவும் ஆசைப்படுறது போலவும் உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் செய்வேன். எப்பவுமே எதுக்காகவும் யாரையும் எதிர்பார்த்து காத்திருக்காதே. நீயாகவே தனியாக எல்லா விஷயங்களையும் செய்யக்கூடிய அளவுக்கு தைரியமான பிள்ளையாக இருந்துவிடு என் செல்வமே.
ஒருபோதும் நீ சோர்ந்து போகவும் கூடாது, மனசு தளர்ந்து போகவும் கூடாது. வாழ்க்கையில வளர்ச்சி அடைவதற்காக முயற்சி செய்யும் போது வீழ்ச்சி வரதான் செய்யும், தோல்வி வரதான் செய்யும். ஆனா வளர்ச்சியில வீழ்ச்சி என்பது ஒரு நிகழ்ச்சி மட்டும்தான். கண்டிப்பா நீ இந்த வீழ்ச்சியை தாண்டி முயற்சி செய்யும் போது நிச்சயமாக உன்னால உயர முடியும். நீ வாழ்க்கையில உயர்ந்து வெற்றியை பெறுவதற்கு இந்த வெற்றிவேல் murugan உனக்கு துணையா இருக்கும்போது நீ எதை நினைச்சும் வருத்தப்படவே வேணாம். உன்னுடைய எல்லா கஷ்டங்களுக்கும் கவலைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தான் உன் வாழ்க்கையை உயர்த்த வந்திருக்கேன். எப்பவுமே இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் அடுத்தவனை அழிச்சிட்டு நாம வாழ்ந்துடலாம் நினைக்கிறாங்க. அப்படி யாரை யார் அழிக்க நினைத்தாலும், யாரை வீழ்த்த நினைச்சாலும், ஏமாத்த நினைச்சாலும் அவன்தான் அழிந்து போவான்கிற உண்மையை நீ தெரிஞ்சுக்கோ. யாரெல்லாம் உன் மனசை கஷ்டப்படுத்துறாங்களோ, உன்னை கீழே தள்ளி விட்டு அவங்க பெரிய ஆளா காமிச்சுக்கணும், வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைச்சாங்களோ, உன் கண்ணு முன்னால அவங்க தோத்து போறதையும் அவங்க கண்ணு முன்னால நீ வாழ்ந்து உயர்ந்து நிற்பதையும் நான் நிச்சயமாக செய்வேன் என் செல்வமே. உன்னுடைய அன்பும் பாசமும் நேசமும் உண்மையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். எல்லாரையும் உன் பக்கமா இறுக்கி வச்சுக்கணும், உன் பக்கமா பிடிச்சு வச்சுக்கணுன்ற எந்த அவசியமும் கூட உனக்கு இல்லை. எப்போதும் நீ நீயாக இரு. உன்னுடைய அன்பும் பாசமும் உண்மையாக இருக்கட்டும். எப்பவும் யாரை பத்தியும் தேவையில்லாத எந்த வார்த்தைகளையும் பேசாதே. யாருடைய வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கவும் நீ ஆர்வம் காட்டாதே என் செல்வமே. ஏன்னா ரொம்ப சாதாரணமா யார் மீதோ கோபப்பட்டு நீ பேசுற சின்ன சின்ன வார்த்தைகளை கூட இன்னொருத்தர் தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட போய் பெருசா சொல்லி உன்னை பெரும் பிரச்சனைக்குள்ள தள்ளிவிட வாய்ப்புகள் இருக்கிறது. கோபத்தில் பிறரை பற்றி பேசுகிற சின்ன தவறான பேச்சுக்களை கூட இன்னொரு சகுனி மூலமாக பெரிய தவறான பேச்சாக போய் சேர்ந்து அது சண்டையில போய் முடிகிறது உனக்கு நல்லது இல்லை அல்லவா? போட்டு கொடுக்கிறவனும் அடுத்தவனை பொய்யா காட்டுறதும் தான் சகுனியின் வேலை. அப்படிப்பட்ட சில சகுனிகள் உன் வாழ்க்கையிலையும் உன் கூடவே இருக்காங்க. நீ செய்யாததை செஞ்சேன்னு சொல்றதுக்கும் நீ சொல்லாததை சொன்னேன்னு சொல்லி அடுத்தவங்க கிட்ட போய் உன்னை பிரிச்சு வைக்கிறதுக்கும் தயாராக இருக்கும் இந்த கலியுக சகுனிகளுக்கு மத்தியில நீ கொஞ்சம் கவனமாக உன் வாழ்க்கையை வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயம்தான் இருக்கு. om muruga போற்றி.